A B P Nadu நேயர்களுக்கு ஏபிபியின் தமிழ் வணக்கம். பள்ளி கல்லூரி என கோடை விடுமுறைகள் விடப்பட்டு சுற்றுலாக்கு செல்லக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது.
லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பன்னிரண்டு வரை.
இந்த வகையில் புதுச்சேரிக்கு சுற்றுலா வரவங்க எந்தெந்த இடத்தெல்லாம் பார்க்கலாம்? புதுச்சேரி உள்ள டூரிஸ்ட்டுன்னு வந்துட்டோம்னாலே ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது நம்ம வந்து பார்த்தோன்னா பொட்டானிக்கல் கார்டன், தாவரவியல் பூங்கா. அந்த பூங்கா ஃபுல்லாக குழந்தைகள் விளையாடக்கூடிய இடம், அந்த மாதிரியான நிறைய இடங்கள் இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக போனீங்கன்னா பாரதி பார்க் இருக்குது. அந்த பாரதி பார்க் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து புதுசாக பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்குன்னே தனியாக சர்க்கஸ்லேருந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதை தொடர்ந்து அப்படியே கொஞ்சம் தள்ளி போனீங்கன்னா மணக்குள விநாயகர் கோவில் இருக்குது. மிகவும் பிரசித்தி பெற்ற இந்த கோவில். அந்த கோவில்லேருந்து கொஞ்சம் தள்ளுனீங்கன்னா கிராஃப்ட்டு, அந்த செயின், மணி, அந்த மாதிரியான இது இருந்து பல்வேறான பொருட்கள் வெளி மாநிலத்திலேருந்து அங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணி அவங்க இங்கே வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அது அந்த வகையில் இங்கே ஒரு டூரிசமாக வரும்பொழுது இந்த மாதிரியான பொருட்கள் வந்து புதுசாக பார்க்குறப்ப அதை சேல் பண்ண, அதாவது வாங்கிட்டு போகிறாங்க. மணக்குள விநாயகர் கோயிலேருந்து கொஞ்சம் தாண்டி போனீங்கன்னா அரவிந்தர் ஆசிரமம். அது பார்த்தீங்கன்னா அங்கே தியான மண்டபம் இருக்குது, அங்கே தியானம் பண்ணுறாங்க. அதே மாதிரி அரவிந்தர் ஆசிரமம் முடிச்சுட்டு நீங்கள் அப்படியே வெளில வந்தீங்கன்னா கடற்கரையை ஒட்டி இருக்கக்கூடிய காந்தி சதுக்கம் அருகே, அதாவது பீச் வியூ சொல்லுவாங்க, அந்த பீச் வியூவில் உட்காந்துட்டு நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணுறாங்க, வாக்கிங் போகிறாங்க, அந்த மாதிரியான இதெல்லாம் இருக்குது. அது மாதிரி தாண்டி போனீங்கன்னா அம்பேத்கர் படிப்பகம் இருக்குது. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் டவுன் பகுதியில் நிறைய ஃபோட்டோ ஷூட் எடுக்கக்கூடிய இடம் தான் ஒயிட் டவுன் பகுதி. பழைய ஹார்பரு. அதுக்கு அண்ணாண்ட போனீங்கன்னா பாண்டி மெரினா. அதாவது பார்த்தீங்கன்னா பாண்டி மெரினாவில் பார்த்தீங்கன்னா ஒட்டக சவாரி இருக்குது, குதிரை சவாரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கான பல்வேறு விளையாட்டுகள் அந்த பாண்டி மெரினாக்குள்ளேயே இருக்குது. இங்கே பாண்டிச்சேரின்னு வரும்பொழுது காந்தி சதுக்குத்தாண்டரை வந்து வேடிக்கை பார்த்துட்டு போகிறது மட்டும் கிடையாது. அதே மாதிரி அதுலேருந்து கொஞ்சம் தள்ளினீங்கன்னா லைட் ஹவுஸ் இருக்குது. லைட் ஹவுஸில் டோக்கன் பத்து ரூபான்னு நினைக்கிறேன். அந்த டோக்கன் கொடுத்துட்டு மேலே போயிட்டு பீச் வியூ பார்க்கலாம். கடலூர் சாலையில் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுடைய ஒரு அருங்காட்சியகம் இருக்குது. அந்த இடத்துல போனீங்கன்னா கடல் ஆமை முட்டையிடுறதை முதற்கொண்டு கழுவெளிக்கு வரக்கூடிய பறவைகளினுடைய சரணாலயமாக மொத்தமாகவே கற்சிற்பங்களால் வடிவமைச்சிருக்காங்க. அது நேரில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அது உண்மையாகவே ஒரு பறவை உட்காந்துருக்கிற அந்த ஃபீல் தான் வரும். அதுலேருந்து அப்படியே ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா மான்கள் எல்லாமே வளர்த்துட்டு வராங்க. அதே மாதிரி அண்ணாண்ட போனீங்கன்னா பாம்புகள் இருக்குது, மயில்கள் வளர்க்கப்படுது. அதாவது மயில்கள் எப்படின்னா மீட்கப்பட்ட மயில்களை எடுத்து வந்து இவங்க சரி பண்ணி அது சப்போ இப்போதைக்கு வந்து பாதுகாத்து வச்சுட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான இதெல்லாம் பார்க்க முடியுது. அது அதுக்கப்புறம் நீங்கள் வந்தீங்கன்னா உஸ்டேரி, உசுடு ஏரின்னு சொல்லுவாங்க. ஸோ சொல்லப்போனால் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா போட் ஹவுஸ், படகு சவாரி போகிறவங்க அந்த மாதிரியான இதுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். எப்படின்னா நம்ம ஒரு ரிலாக்ஸ் பண்ணணும், நம்ம ஒரு போட்டை போட்டில் போயிட்டுனா உள்ளே போயிட்டு தண்ணிக்கு நடுவில் இருக்கும்போது அது தனியான ஒரு ஃபீல் கிடைக்கும். அந்த ஃபீலை நீங்கள் வந்து பாண்டிச்சேரி வந்து நீங்கள் கடலில் இது பண்ணுறத விட உஸ்டேரிக்கு போனீங்கன்னா அந்த இடத்துல அந்த ஃபீல் பண்ணலாம். நூறுரூபா டோக்கன் அது. அந்த நூறுரூபா டோக்கன் வாங்கிட்டு நீங்கள் போனீங்கன்னா உஸ்டேரியில் குறைஞ்சபட்சம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட நீங்கள் உள்ளே இருக்கலாம்.
எப்படி சொல்கிறது, உள்ள இங்கே ஆரம்பித்து அந்த ஊசுட்டேரி ஃபுல்லாக ஒரு பெரிய நிலப்பரப்பு. அந்த நிலப்பரப்பில் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு அரை மணி நேரத்துக்கிட்ட அந்த ட்ராவல் பண்ணுறாங்க. அந்த ட்ராவல் பண்ணும்போது நிறைய பறவைகளை பார்க்க முடியும், உள்ளே இருக்கிற தாவரங்களை பார்க்க முடியும், அரிய வகை மீன்கள்லாம் இருக்கும் அங்கே. இதெல்லாம் பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஒரு நம்ம ஒரு சம்மர் வெக்கேஷனுக்கு ஒரு ட்ரிப்பு வரும்போது அந்த ட்ரிப்பு வந்து ஒரு நிறைவானதாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதுச்சேரி அருகாமையில் இருக்கக்கூடிய கீழ்புத்துப்பட்டு பகுதியில் கர்ணேஸ்வரர் டெம்பிள்னு ஒன்று இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா எங்கேயுமே இந்த டெம்பிள் பார்த்துருக்க முடியாது. பிரமிட் டைம், அதாவது பிரமிட் டைப்பில் இருக்கும். சுனாமியின் போது கடல் அலையில சிதைக்கப்பட்ட கோவில் அது. மீண்டும் புனரமைப்பு பண்ணி அந்த கோவிலை இப்போ பாதுகாத்துட்டு வராங்க. இது வரைக்கும் எங்க எங்கேயுமே இல்லை அந்த மாதிரி பிரமிட் டைப் கோவில். கோவிலாக இருக்காது, அந்த சின்னமாக வேணா அங்கங்கே வச்சிருக்காங்களே தவிர கோவில் டைப்ல இருக்க உள்ள இருக்கக்கூடிய நடராஜ சிலையை வச்சு வழிபட்டு வராங்க. குறிப்பாக அதே போல் பார்த்தீங்கன்னா புதுச்சேரிக்கு கொஞ்சம் உள்ளே போனீங்கன்னா ஒயிட் டவுன் பகுதியிலே பார்த்தீங்கன்னா த்ரீ டி எஃபெக்ட் நம்ம தத்ரூபமாக ரெடி பண்ணியிருக்காங்க. நீங்கள் போயிட்டு அங்கே நின்று ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதாகட்டும், அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பிரமிக்கக்கூடிய வகையில் இருக்கும். அதையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதோட பார்த்தீங்கன்னா பொன்னியின் செல்வன் படம் திரைப்படம் எடுக்கப்பட்ட இடம் அரிக்கமேடு பகுதி, அந்த இடத்த போயிட்டு பார்க்கலாம். அது அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா எய்டன் பீச் இருக்குது, அங்கே போயிட்டு ட்ரை பண்ணலாம். paradise beach, படகு குழாம் நிறையா இருக்குது. புதுச்சேரின்னு வந்துட்டாலே சுற்றுலாக்கு ஒரு நம்பர் ஒன் பிளேஸ்ன்னு சொல்லலாம்.
லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பன்னிரண்டு வரை.